அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பொருள் செயல் வகை, kural எண் 752. இல்லாதவரை எல்லோரும் எள்ளுவர், செல்வரை எல்லோரும் செய்வர் சிறப்பு. பொருள் இல்லாதவங்க, பணம் இல்லாதவங்க, அவர்களை அனைவரும் எள்ளி நகையாடுவார்கள். ஆனால் பணம் நிரம்ப வைத்திருப்பவர்களை, பொருள் உடையவர்களை எல்லோருமே அவர்களை சென்று சிறப்பு செய்வார்கள். A person who is a pauper is insulted by everybody, but a wealthy person is respected by everyone. எனக்கு செல்வரங்கம்ங்கிற பேர் வந்து எங்கள் அப்பா வச்சார். அதற்கு முன்பாக நட்சத்திரப்படியும் செல்வராஜ் என்ற பெயரை வைத்தார்கள். அதற்கு பிறகு என்னுடைய தாத்தா பெயர் ரங்கசாமி என்பதால் அந்த ரங்கத்தை எடுத்து செல்வரங்கம் என்று பெயர் வைத்தார். அது ஒரு வித்தியாசமான பெயராகவும் அமைந்தது. பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு பெயராகவும் இல்லை. செல்வராஜ் என்ற பெயர் பொதுவாக பலருக்கும் இருக்கும். ஆனால் செல்வரங்கம் என்ற பெயர் பொதுவாக இல்லாததால் ஒரு சிறப்பான பெயராக இருக்கட்டும் என்று கருதி அப்பா வச்சார். எனக்கு கொஞ்சம் நினைவு தெரிஞ்சோடனே பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள்லாம் என்னோட பெயருக்கு, ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் என்னுடைய பெயருக்கு என்ன பொருள்னு கேட்டாங்க. அநேகமாக ரெண்டாவது மூணாவது படிச்சிருந்துருக்கலாம், எனக்கு தெரியல. அப்பாட்ட போய் கேட்டேன், அப்பா என் பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டேன். செல்வம்னா வெல்த், பொருள், சொத்து. ரங்கம்னா ஒரு அமைப்பு அல்லது ஒரு மேடை அல்லது ஒரு இடம். இந்த சொத்துக்கெல்லாம் சேர்ந்த இடமாக நீ இருக்கணும் அப்படின்னு தான் உனக்கு அந்த பேர் வச்சேன் அப்படிங்கிறத அப்பா சொன்னாங்க. அப்புறம் போய் சொன்னேன். இங்கே இந்த செல்வர்னு வருது. நான் வந்து என் பேருக்கு தகுந்த மாதிரி நிறைய சொத்தெல்லாம் சேர்த்துல, ஆனால் கொஞ்சம் மதிக்கத்தக்க அளவுக்கு சொத்து சேர்த்துருக்கிறேன். நியாயமான நேர்மையான முறையில் சம்பாதிச்சு வரி கட்டி சேர்த்திருக்கேன். நாம் போகிற இடத்துலலாம் நான் கற்றிருக்கிறேன். கற்றோர்க்கும் செல்லுமிடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு காரணம் என்னை சிறப்பு செய்வதற்கு. இரண்டாவது ஒரு காரணமும், ஏன்னா என்னை போல கற்றவர்கள் பலரும் இருந்திருக்கலாம். இரண்டாவது ஒரு காரணமும் கொஞ்சம் செல்வம் இருக்குது அப்படிங்கிற காரணத்தாலும் நான் பிறரால் மதிக்கப்படலாம் அப்படின்னு தான் வள்ளுவர் அந்த குறளை சொல்றதா நான் எடுத்துக்கிறேன். ஆனால் இந்த கல்வி செல்வம் இல்லை, பொருட்செல்வம் இல்லை, அல்லது கல்வி செல்வம் இருக்கிறது ஆனால் பொருள் செல்வம் இல்லை என்று இருந்தால் அவர்களை மதிக்க மாட்டார்கள், எள்ளி நகையாடுவார்கள். ஆனால் கல்வி செல்வம் இல்லாமல் பொருள் செல்வம் இருந்தால் அவர்கள் கல்வி தந்தையாக கூட ஆவார்கள், கல்லூரிகள் கூட அவர்கள் கட்டுவார்கள், அவர்கள் அப்பொழுது எல்லாராலும் மதிக்கப்படுவார்கள். அப்படியெல்லாம் பல பேர் நடந்திருக்காங்க. பெரிய திரைப்பட நடிகர் படத்தில் ஒரு சில காட்சிகள் வந்தவர்கள்லாம் இன்று கல்வி தந்தை ஆகியிருக்கிறாங்க. பெரிய படிப்பறிவெல்லாம் அவங்களுக்கு இல்லை, ஆனால் பொருள் செல்வம் நிறைய வச்சிருக்கிறாங்க. இதைத்தாங்க வள்ளுவர் சொல்றார். ஒரு பந்தியில் எல்லாம் சாப்பிட போய் உட்காந்துருக்காங்க. ஒரு ஆள் நல்ல வெள்ளை வேட்டி சட்டை போட்டுக்கிட்டு நல்ல துண்டு போட்டுக்கிட்டு வந்து உட்காந்துருக்காரு. கை நிறைய மோதிரம் போட்டு சாப்பிட்றதுக்கு வந்திருக்காரு.
அவருக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஆள் வந்து இங்கே அந்த சட்டப்பை பிஞ்சு போய் இங்கே பட்டன்லாம் இல்லாமல் ஒரு சட்டையை அழுக்காச்சல் சட்டை போட்டு பக்கத்தில் வந்து உட்காந்துருக்காரு. அந்த கல்யாணத்தை நடத்துகிறவர் வந்தார், நேராக வந்தார். செல்வந்தரை வந்து வாங்க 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 அப்படின்னு சொல்லி கைகூப்பி கூப்பிட்டாரு. இன்னும் கொஞ்சம் அவருக்கு இன்னும் கொஞ்சம் இட்லி சேர்த்து வைங்க, இன்னும் கொஞ்சம் பாயாசம் ஊற்றுங்க, இன்னொரு ஸ்வீட் சேர்த்து வைங்க, அவர் சக்கரை வியாதி வேறு, இன்னொரு ஸ்வீட் சேர்த்து வைங்க, இப்படியெல்லாம் அவர் தடபுடலாக கவனிக்கிறார். பக்கத்தில் இருக்கிற பக்கம் அவர் திரும்பி கூட பார்க்கல. அவர் என்னமோ கேட்டிருக்காரு. அப்போ அந்த ஆள் சொல்ல, யோ வையா அந்த ஆளுக்கு ஏதாவது போட்டு சொல்ல, சும்மா கத்திட்டே இருக்கான் அப்படின்னு அந்த ஆள் முன்னாடியே சொல்கிறார். அப்போ அவர் அங்கே எளிநகையாடப்படுகிறார். இந்த செல்வந்தர் போல தோற்றம் அளிப்பவர் அவருக்கு வந்து நல்ல சிறப்பு செய்யப்படுகிறது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுதான் ட்விஸ்ட்டு. அந்த சட்டை போட்டு வந்தால் வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரா சும்மா அப்படி வந்து உட்கார்ந்தாரா, இவனை என்ன பண்ணுறான்னு பார்க்குறதுக்கு. அவர் வருமான வரித்துறை அதிகாரியா. அப்புறம் என்ன நடந்திருக்குன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. அதனால அப்படி எள்ளி நகையாடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த கதையை எடுத்துக்கலாம். ஆனால் பொதுவாக பொருள் இல்லாதவர்களை இந்த உலகம் எள்ளி நகையாடத்தான் செய்கிறது. அது மாற்ற முடியாது. அது உலகத்தினுடைய பார்வை. நம்முடைய பார்வை வித்தியாசமாக இருக்கலாம். பொருள் இல்லாதவரையும் பொருள் உள்ளவரையும் சரிசமமாக நடத்தலாம். கல்வியறிவு உள்ளவர்களை இன்னும் கூட சிறப்பாக நடத்தலாம். ஆனால் உலகம் அப்படி நடத்துவதில்லை. அதைத்தான் வள்ளுவர் சொல்றார். அவர் அப்படி நடத்துவார்னு சொல்லல வள்ளுவர். உலகம் அப்படி நடத்துகிறது 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னார். இன்றும் அப்படித்தான் நடக்கிறது. இன்னும் 2000 ஆண்டுகளுக்கு பின்னால் போனாலும் இப்படித்தான் நடக்கும். இதுல மாற்றமே இருக்காது. அதனால பொருள் சேர்த்து வையுங்கள், நேர்மையான வழியில் சேர்த்து வையுங்கள், சிக்கனமாக வாழுங்கள், உங்களுக்கு சொத்து சேர்த்து வையுங்கள், கல்வி அறிவுடன் சேர்த்து இதையெல்லாம் செய்யுங்கள். அப்போ நீங்கள் செல்லுமிடமெல்லாம் சிறப்பு இருக்கும். இல்லை என்றால் உங்களை அனைவரும் எள்ளி நகையாடுவார்கள் அப்படின்னு அற்புதமாக வள்ளுவர் சொல்றார். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் இராம. செல்வரங்கம், மிஷன் விடிய கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணவாய், ரோடு. நன்றி. Dr Selva kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.